பல ஆண்டுகளாக 4 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அவதி. கண்டுகொள்ளாத திமுக எம்எல்ஏ மார்க்கண்டேயன்.
வணக்கம். நான் கந்தசாமரம் ஊராட்சி பிஜேரவரத்துக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பஸ் ஸ்டாண்டு இருந்தது. இப்போ எனக்கு 43 வயசாச்சு. அப்படி இருந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. நாங்கள் இதுக்கு முன்னாடி கிராம சபையில் நிறையா வச்சுருக்கோம். இப்போ தான் அதுக்குண்டான விடிவு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுக்கும்படி நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் நம்ம தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
எத்தனை ஊருக்கா இருக்கும் மொத்தம் இந்த ஊர்?
5 கிராமம் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து.
5 கிராமம்.
சரி.
இந்த கந்தசாமரம் பஞ்சாயத்தில் பிஜேரவரம் வந்து ஒரு பகுதி.
இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் எத்தனை ஊருக்காரங்க வராங்க?
இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் 5 ஊர் 4 ஊருக்காரங்க வர்றாங்க.
5 ஊருக்காரங்க. 4 ஊர் வர்றாங்க.
சரி சரி.
இல்லை, அவங்களுக்கு
இல்லை இல்லை
மழை டயத்துலலாம் என்ன செய்வீங்க? இப்போ வெயிலில் மரத்துக்கு கீழே உட்காருவீங்க மழை டைம்லாம்?
இங்கே மரத்துக்கீழே தான் உட்காந்துருவோம்.
மரத்துக்கீழே தான் உக்காந்துருக்கோம். இல்லாட்டா இந்த வெயிலில் மழையில தான் உக்காந்துருக்கோம்.
வெயிலில் மழையில உட்காந்துருக்கோம்.
பஸ் வர நேரம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் ஏறுறாங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளும்
ம்.
திண்டாடுதுல்ல.
மழை வந்த நேரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்க முடியாமல் நடந்துக்கிட்டு தான் வீட்டுக்கு வர்றாங்க.
இது கட்டி கொடுக்க சொல்லி மனு எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் கிராம சபையில் தீர்மானம் வச்சுருக்கோம். அதுக்குண்டான ஸ்டெப்பு எதுவும் எடுக்கலை.
ம்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள P. ஜெகவீரபுரம் கிராமத்தில் சுமார் 45 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பேருந்து நிறுத்தத்தின் மேற்கூரை கான்கிரீட் பெயர்ந்து சுவர்கள் உடைந்த நிலையில் கட்டிடம் முழுவதும் மிகவும் சிதிலமடைந்து பயன்படுத்துவதற்கு முற்றிலும் பாதுகாப்பற்று எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் காணப்படுகிறது. இந்த பேருந்து நிறுத்தத்தை P. ஜெகவீரபுரம் கிராம மக்கள் மட்டுமன்றி அருகில் உள்ள சேர்வைக்காரன்பட்டி, சங்கரப்பநாயக்கன்பட்டி, புதுச்சின்னையாபுரம் என 4 கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் முதல் வேலைக்கு செல்வோர் என ஏராளமான பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் இந்த பேருந்து நிறுத்தம் கட்டப்பட்டு 45 ஆண்டுகளுக்கு மேலாகிய காரணத்தினால் பேருந்து நிறுத்தம் கட்டிடம் முழுவதும் சீதளமடைந்து ஆபத்தான நிலையில் இருப்பதால் பொதுமக்கள் இந்த பேருந்து நிறுத்தத்தை பயன்படுத்துவதற்கு அச்சமடைந்து பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் உள்ள மரத்தில் நின்றவாறு பேருந்துக்காக காத்திருக்கின்ற அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதிலும் இங்கு புதிய பேருந்து நிறுத்தம் கட்டித்தரப்படாததால் வெயில் காலங்களில் அருகே உள்ள மரத்தின் நிழலில் நின்று விடுவோம். ஆனால் மழை காலங்களில் மழையில் நனைவதை தவிர வேறு வழி இல்லை. கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியும் இங்கு பேருந்து நிறுத்தம் கட்டுவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்று அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் வேதனையுடன் கூறுகின்றனர். ஆகையால் 4 கிராம மக்களின் அடிப்படை தேவையான பேருந்து நிறுத்தம் இவ்வாறு மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால் அதனை உடனடியாக இடித்து அகற்றிவிட்டு சட்டமன்ற தொகுதியில் தேவையில்லாத பல்வேறு பகுதிகளில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் பேருந்து நிறுத்தம் கட்ட முனைப்புடன் செயல்படுவதைப் போல 4 கிராம மக்களின் நலன் கருதி இங்கு புதிய பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம்.
இப்போ இங்கே உள்ள பயணியர் நிழற்குடை வந்து கட்டி கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷம் ஆகுது. 45 வருஷத்துக்கு முன்னால் கட்டின பயணியர் நிழற்குடை இப்போ வந்து ரொம்ப டேமேஜான நிலைமையில இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் ஏறுற பொதுமக்கள்னு பார்த்தீங்கன்னா கந்தசாமரம் பஞ்சாயத்துலேருந்து சேர்வைக்காரன்பட்டி, சங்கரப்பநாயக்கன்பட்டி, புதுச்சின்னையாபுரம், P. ஜெகவீரபுரம் கிராம பொதுமக்கள் கிட்டத்தட்ட ஒரு 600 குடும்பங்கள் வந்து இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் பஸ் ஏறி போகிறாங்க. காலேஜ் ஸ்கூல்லேருந்து இங்கேருந்து ஏறி போகிறாங்க. ஆனால் இந்த பஸ் ஸ்டாப் வந்து ரொம்பவும் பழுதடைந்த நிலையில் இருக்குது. இதை கூடிய விரைவில் சரி செய்யலை அப்படின்னா பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ரொம்ப ஒரு ஆபத்தான நிலையில் இருக்குங்கிறத இந்த மூலத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். மழை நேரங்களில் வந்து பொதுவாக கோடை நேரங்களில் வந்து பிரச்சனை இல்லை, பக்கத்தில் மரங்கள் இருக்குது, ஒதுங்கிக்கிறாங்க. ஆனால் பருவகாலம் மழை டயத்தில் வந்து எங்கேயுமே ஒதுங்க முடியாத ஒரு சூழ்நிலை. பஸ்ஸை விட்டு இறங்கி ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு 1.5லேருந்து 2 கிலோமீட்டர் பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் நடந்து போகிறாங்க. அதனால் இந்த பஸ் ஸ்டாப் வந்து ஒரு கண்டிப்பான முறையில் தேவையான ஒரு அவசியமான ஒரு கட்டடமாக இருக்குது. இது வந்து அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த ஊடகத்தின் மூலமாக கேட்டுக்கிறேன்.
இது சம்மந்தமாக அரசு அதிகாரிட்ட எதுவும் கொடுத்துருக்காங்கண்ணே?
அரசு இதில் ஒரு தீர்மானமும் நிறைவேற்றிருக்கோம். பல முறை மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நாங்கள் இது சம்மந்தமான ஒரு மனுக்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. ஏன்னா அது என்ன எம்எல்ஏ ஃபண்டில் வருதுங்கிறாங்க. அது பக்கத்தில் உங்களுக்கு வந்து களம் போட்டு கொடுத்துருக்கோம், அடுத்த ஃபண்டில் பார்ப்போம் அப்படிங்கிற ஒவ்வொரு வருஷமும் 45 வருஷமாக கடந்து போய்கிட்டே தான் இருக்குது. கூடிய விரைவில் இந்த ஒரு கட்டடம் எங்களுக்கு அவசியங்கிறது அந்த ஊடகத்துறை மூலம் தெரிஞ்சு. நன்றி.